Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுட்ட கத்திரிக்காய் குழம்பு தாங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோவுக்கு மேலே கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்டவ் அடுப்பில் எப்படி சுட் சுடுறதுன்னு காமிச்சிருக்கேன். இதுக்கு நம்ம ஒரு பெரிய சைஸ் வந்து ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. கம்பியில் இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையுமே குத்தி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா தான் உள்ளே நல்லா வந்து வெந்து வரும். இல்லைன்னா டக்குன்னு மேலே இருக்க தோல் மட்டும் நல்லா சுருண்டு வந்துடுங்க. அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுட்டு எடுத்துக்குங்க. நம்ம கத்திரிக்காவும் தக்காளியும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா தோல் உளிச்சிங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு தோல் உளிஞ்சு வருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கத்திரிக்காய் தோல் வந்து நல்லா சுருண்டு நல்லா வெடித்து வருங்க. அந்த டைமுக்கு தான் நம்ம கத்திரிக்காவை எடுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு தோல் வந்து ஈஸியாக உளிஞ்சு வருதுன்ட்டு. ஃபுல்லாகவே நம்ம தோல் உளிச்சு எடுத்துக்கலாம். மேலே இருக்க அந்த காம்பையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கூட நம்ம அந்த கத்திரிக்காவில் நம்ம அந்த சுட்ட கருப்பு கலராக இருக்கு இல்லைங்க, அந்த தோல் இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே நம்ம நல்லா உளிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி இருக்கு இல்லைங்க, தக்காளியும் இதே மாதிரி நம்ம உளிச்சு எடுத்துக்கலாம். தக்காளியில் உங்களுக்கு நல்லாவே தோல் உளிஞ்சு வருங்க. எல்லாத்தையுமே நல்லா தோல் உளிச்சு எடுத்துட்டு நம்ம நல்லா சுத்தமாக நம்ம தண்ணியில் கழுகிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளிக்குழம்பா நம்ம அப்படியே அரைஞ்சி வைக்கிறதோட இந்த மாதிரி சுட்டு செஞ்சோம்னா அதோட டேஸ்ட்டே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையுமே உளிச்சு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் வந்திருக்குன்ட்டு. நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகாவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். வரமிளகாவை நல்லா எண்ணெயிலேயே தாளித்து விட்டுட்டு ஒரு கப் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கணுங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி உங்களுக்கு கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் அந்த தக்காளி இருக்கு இல்லைங்க, இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கையிலேயும் மசிச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஒரு கரண்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அந்த தக்காளி கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் எண்ணெயிலே நல்லா தாளித்து விட்டுட்டு நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி நம்ம தண்ணியாகவே சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. ஏன்னா ஆல்ரெடியே உங்களுக்கு கத்திரிக்காய் அந்த தக்காளியெல்லாம் வெந்திருக்கு. அதனால் உங்களுக்கு டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா குழம்பு கொதிச்சு வந்தாவே போதுங்க. அந்த டைமுக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மற்ற வச்சு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.